Hello friends, doctor Jithendra இதனுடைய பர்சனல் கருத்துக்களை பதிவு செய்யும் யூடியூப் சேனல். இன்றைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இடத்துல என்கிட்ட கேட்கப்படுற கேள்வியும் சைக்காலஜி தமிழ்லேயே நிறைய கமெண்ட்ஸ் வர ஒரு கேள்வியுமான, நான் நிறைய படிக்கிறேங்க, ஆனால் வந்து படிக்கிறது எதுவுமே ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி வீடியோஸும் நான் நிறைய பார்க்குறேன் நான். ஆனால் இது எல்லா வீடியோஸும் என் மனசில் இருக்கிறதும் அப்படின்றதும் நிறைய நேரத்தில் நடக்கிறதில்ல. அப்படியே இருந்தால் கூட வந்து இதை நான் எந்த இடத்துல யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு யோசிச்சாலும் எனக்கு பெருசாக தெரியறதில்ல. அது மட்டும் இல்லாமல் நான் படிக்கிற நிறைய விஷயங்களை வந்து என்னுடைய நேரத்தை மட்டும் வேஸ்ட் பண்ணி படிக்கிறேனே தவிர அது எதுவுமே வாழ்க்கையில் யூஸ் பண்ண முடியறதில்ல அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அந்த கேள்வியை எப்படி அணுகலாம் அப்படின்ற என்னுடைய பர்சனல் கருத்து தான் இதில் நான் பதிவிட போகிறேன். என்னுடைய லைஃப், என்னுடைய எக்ஸ்பீரியன்சஸ்லேருந்து நான் பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். நீங்கள் எப்படி இவ்வளோ வேரியடான டாபிக்ஸை பற்றி பேசுகிறீங்க, இதெல்லாம் சைக்காலஜி படிச்சதுனாலையான்றத ஒரு கேள்வியை கூட நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க. அது கூட நான் பதில் சொல்லியிருந்தேன். இதில் எல்லா இடத்துலையுமே நடக்கிற ஒரு காமனான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து மெமரைஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக படிக்கவே மாட்டேன். படிக்கிறது மட்டும் இல்லை, பார்க்குறது மட்டும் இல்லை, எந்த ஒரு விஷயமும் என்னுடைய உரையாடல்கள் கூட வந்து எந்த இடத்துலையுமே வந்து இதெல்லாம் நான் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக நான் எந்த ஒரு விஷயமே செய்ய மாட்டேன். நான் என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய உலகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த படிப்பினை ஏதாவது ஒரு விதத்தில் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்னு யோசிப்பேன். அந்த உரையாடலோ இல்லை அந்த ஒரு காணொலியோ இல்லாட்டா அந்த ஒரு புத்தகமோ இந்த உலகத்தை இன்னும் கொஞ்சம் பெட்டராக புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு இது ஏதாவது ஒரு விதத்தில் ஹெல்ப் பண்ணுதா அப்படின்னு யோசிப்பேன். ஒரு பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்குதா அப்படின்னு யோசிப்பேன். பெர்ஸ்பெக்டிவ் அப்படின்னா என்னென்னா, நான் ஒரு கோணத்தில் இந்த உலகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன், இந்த கோணத்துலையும் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு வேறு ஒரு கோணத்தை கொடுக்கக்கூடிய வகையிலாவது இந்த ஒரு புது இன்ஃபர்மேஷன் இருக்கா அப்படின்றத நான் பார்ப்பேன். அந்த விஷயங்களை நான் பார்க்கும் பொழுது இது எந்தெந்த விஷயம் வாழ்க்கையில் இருக்க எந்தெந்த விஷயத்தோட இது தொடர்பில் இருக்குது அப்படின்றத நான் யோசிச்சு பார்க்க ஆரம்பிப்பேன். இப்போ இந்த middle path series, Zen meditation இதை பற்றிலாம் பேசுகிறேன் இல்லைங்களா, அந்த விஷயங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கு ஊரில் நமக்கு ஒரு அமைதியற்ற சூழ்நிலை நிலவுது. எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னாலும் மதமாக இருக்கட்டும் இல்லை வந்து பிரச்சனைகளாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு எக்ஸ்ட்ரீம் வியூஸ் தான் இருக்குது. அந்த விஷயத்தை படிக்கும்பொழுது நம்ம வாழ்க்கையில் எந்தெந்த இடத்துலலாம் இது அப்ளை ஆகுது அப்படின்றத அந்த நேரத்திலேயே யோசிச்சு பார்க்க ஆரம்பிப்பேன். அப்போ அந்த விஷயத்தை யோசிச்சு பார்க்கும்பொழுது தான் அது என் மனசில் இருக்குமே தவிர அதை தாண்டி என் மனசில் அந்த விஷயங்கள் இருக்கவே இருக்காது. அது அப்படியே நான் மறந்துடுவேன் நான். ஆனால் ஹியூமன் பிரெயினோடைய ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அற்புதமான அம்சம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தெரியுன்றதே உங்களுக்கு ஆக்சுவலாக தெரியாது. எந்த நேரத்தில் அது தேவைப்படுதோ அது மேஜிக்கலாக அங்கே வந்து நிற்கும். அந்த மேஜிக்கலாக வந்து நிற்கிற அந்த தருணத்தில் உங்களுக்கு இது நம்ம இன்றைக்கி படித்தோம் பார்த்தீங்களா, அன்றைக்கி படித்த அந்த இன்ஃபர்மேஷன் தான் இன்றைக்கி நமக்கு யூஸ் ஆகுதுன்றது கூட உங்களுக்கு தெரியாது. அதுவே மேஜிக்கலாக வந்து யூஸ் ஆகும். அப்படி யூஸ் ஆகும்போது நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இந்த விஷயம்லாம் நான் செய்ய தெரியும்னு எனக்கே தெரிஞ்சது இல்லையே, எப்படியா செஞ்சேன் அப்படின்ட்டு. ஏதோ ஒரு மேஜிக் அப்படின்னு நினச்சிப்போம். மேஜிக்லாம் கிடையாதுங்க. நீங்கள் அந்த விஷயத்தை ஏற்கனவே என்றைக்கோ ஒரு நாள் கற்று வச்சுட்ருப்பீங்க. உங்களுக்கு டேட்டு அந்த டைம் இதெல்லாம் மறந்துடும், யார் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்றது கூட மறந்துடும். ஆனால் அந்த செயல்கள் உங்களால் செய்ய முடியாததற்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய படிப்பினை. ஸோ உங்கள் வாழ்க்கையில் எப்பயாவது இந்த கேள்வி எழுந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது இந்த விஷயத்தெல்லாம் நான் தேவையில்லாமல் படிக்கிறேன், இந்த விஷயம்லாம் எனக்கு எதுக்கு அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் உங்கள் மனசுக்குள்ளே எழும்போது இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் உங்ககிட்டயே சொல்லிக்கோங்க.
இது யூஸ்ஃபுல்லாக இல்லையான்றது எனக்கு தெரியாது. வாழ்க்கையில் எதுவுமே யூஸ்ஃபுல்லாக இல்லையான்றது யாருக்குமே தெரியாது. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் ஸ்கூலுக்கு போகிறதும் காலேஜுக்கு போகிறதும் பயனுள்ளதுன்னு. நான் பயன் இல்லது இல்லை அப்படின்றத சொல்லலை, அப்படின்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். சில பேரோட வாழ்க்கையில் அது பயனுள்ளதாகவே இல்லாமையும் இருக்குது. சில பேர் நம்ம ஏன்டா இப்படி வெட்டியாக உட்காந்துருக்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்போம். ஆனால் அவங்க வெட்டியாக உட்காந்துட்டு இருக்கிறது அவங்களுக்கு வாழ்க்கையில் பயனுள்ளதாக இருந்திருக்கும் ஏதாவது ஒரு விதத்தில். ஸோ வாழ்க்கையில் எது பயனுள்ளது எது பயன் இல்லாதது அப்படின்றத யாராலையுமே கணிக்க முடியாது. ஒரு விஷயத்தை நம்ம எதிர்கொள்ளும் பொழுது அந்த விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு நமக்கு சந்தோஷம் இருக்கா, அந்த விஷயத்தை பார்க்கும்பொழுதோ இல்லை அந்த புத்தகத்தை படிக்கும்பொழுதோ நமக்கு சந்தோஷம் இருக்கா, இது ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கட்டத்தில் புரிதல் ஏற்படுத்துதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அப்படி ஏதாவது ஒரு விதத்தில் அது ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்தினாலே அது ஒரு நல்ல விஷயம் தான் நீங்கள் கற்றுக்கிறதுக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நான் நிறைய விஷயங்களை பார்க்குறேனே, எல்லா விஷயமுமே எனக்கு தேவையானது தானே அப்படின்ற கேள்வி கேட்டிங்கன்னா, நீங்கள் பார்க்குற விஷயங்களின் மூலமாகவே இங்கே எல்லாமே ஒரு எவல்யூஷனரி ப்ராசஸ் தான். நீங்கள் பார்க்குற, கேட்குற, படிக்கிற விஷயங்களின் மூலமாகவே உங்களுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஃபில்டரிங் மெக்கானிசம் வளர ஆரம்பிக்கும். இந்தந்த விஷயத்தெல்லாம் நம்ம பார்க்குறதுக்கு அப்புறமா யூஸ்லெஸ் அப்படின்ற மனசில் ஒரு விஷயம் ஏற்படும். இந்த விஷயத்தெல்லாம் நம்ம ஏற்கனவே புரிஞ்சுக்கிட்டோமே, இதுக்கப்புறமா இதெல்லாம் புரிஞ்சுக்கணுமா, இதுக்கெல்லாம் நான் நேரம் செலவு பண்ணணுமா அப்படின்ற ஒரு புரிதல் ஏற்படும். அதே மாதிரி இந்தந்த மாதிரியான காணொலிகளை பார்க்குறது அந்த அளவுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்றது உங்கள் மனசுக்கு பட ஆரம்பிக்கும். அந்த விஷயங்கள் தானாக எவால்வ் ஆக விடுங்க. ஒருத்தருக்கு சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக ஒரு விஷயத்தை நல்லதுன்னு நம்ப வேண்டாம், நல்லது இல்லை அப்படின்னு நம்ப வேண்டாம். உங்களுடைய மனசுக்கு தெரியும் ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் எது நல்லது எது கெட்டதுன்ட்டு. ஸோ உங்கள் மைண்டில் எதையும் ரீட்டைன் பண்ணிக்க முடியல, படிக்கிறதெல்லாம் அப்ளை பண்ண முடியல அப்படின்ற எண்ணங்கள்லாம் உங்களுக்கு உள்ள இருந்ததுன்னா படிக்கிற எல்லா விஷயத்தையும் அப்ளை பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. வாழ்க்கையில் ஒரு குறைந்தபட்ச புரிதல் ஏற்பட்டாலே போதுமானது. அதாவது இந்த விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் செய்ய முடியல அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிற விஷயமும் சில நேரங்களில் உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து. இதுதான் என்னுடைய வாழ்க்கையோட பெர்ஸ்பெக்டிவ். கடைசியாக இந்த வீடியோவில் முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய வாழ்க்கையில் முந்தைய காலங்களில் வந்து, அதாவது வந்து Psychology in Tamil ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சரி, நிறைய விஷயங்களை படிச்சுக்கிட்டு இருந்தேன், நிறைய காணொலிகள் பார்த்துக்கிட்டு இருந்தேன், நிறைய விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருந்தேன், புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன், நிறைய பேர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அந்த விஷயங்கள்லாம் செய்யும்போது சில நேரங்களில் வந்து பணம் சம்பாதிக்க வேண்டிய ஒரு நேரத்தில் இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்தெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோமேன்னு எனக்கே நிறைய வாட்டி தோணிருக்கு. அப்போல்லாம் நான் ஒரே ஒரு முடிவு தான் எடுத்தேன். இன்றைக்கி நான் இந்த விஷயத்தெல்லாம் கற்றுக்கும் போது எனக்கு சந்தோஷம் கிடைக்குது. அந்த சந்தோஷம் இன்றைக்கி எனக்கு கிடைக்கலன்னா என்றைக்குமே அந்த சந்தோஷம் கிடைக்காதுன்றது என்னுடைய மனசில் இருந்த ஒரு ஆழமான கருத்து. ஒரு கோல் இருக்கலாம், ஒரு இடத்துக்கு போய் சேரணுன்ற ஆசை இருக்கலாம், ஆனால் அந்த பயணம் அப்படின்றது ரொம்ப முக்கியமானதாக இருந்தது என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த விஷயத்தை செய்யும்போது நான் அன்றைக்கி சந்தோஷமாக இருந்தேன்னா, மற்றவங்க யாருக்கும் பிரச்சனையை காசு பண்ணலையா, நான் சந்தோஷமாக அந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தேன். அன்றைக்கி நான் படித்த விஷயங்கள் தான் எனக்கு இன்றைக்கி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றது என்னுடைய பர்சனல் கருத்து. ஸோ இந்த கேள்வி உங்கள் மனசில் இருந்ததுன்னா இந்த காணொலி உங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த மாதிரி என்னோட பர்சனல் கருத்துக்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா என்னோட இந்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thanks for வாட்சிங் this video and have a great time.